ஸோ இப்போ annamalai அவர்களை மாற்றினதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்களை உள்ள கொண்டு வராங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா சவுத் அவரு ஃபோக்கஸ் பண்ணுவாரு, வெஸ்ட்டை ஏடிஎம்கே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ சவுத்தை பிஜேபி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, வெஸ்ட்டை வந்து ஏடிஎம்கே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ ஓரளவுக்கு அது டேலி ஆகுது, ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகுது. நான் சொன்னது போல டஃபாக ஃபைட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஏடிஎம்கேவுக்கு அட்வான்டேஜ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுட் தான். ஏன்னா இன்னமும் கணிசமான வாக்குகளை என்டிகேவும் டிவிகேவும் பிரிக்க போறாங்க. ஸோ அதை மீறி அவங்க ஜெயிக்கணும். பட் இப்போ என்னன்னா ntk ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டியா இருக்கு. ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டியா இருக்கும்போது ஐடியாலஜி பேஸ்ட் அலையன்ஸ் தான் நீங்க வைக்க முடியும். ntk கட்சியவே அவங்க அப்படிதான் கட்டமைச்சிருக்காங்க, அப்படிதான் அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் தான் இங்கே ஷிஃப்ட் ஆகுது என்டிகேவுக்கு. இந்த லாஸ்ட் ஒரு 8 இயர்ஸா ஸ்லோவா ஏடிஎம்கே ஓட்ஸ் வந்து என்டிகேக்கு ஷிஃப்ட் ஆகுது.
ஆமா,
ஸோ இப்போ ஏடிஎம்கே வேண்டான்னு இங்கே போனவங்க வந்தெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஓட்ஸை திருப்பி கொண்டு போய் ஏடிஎம்கே கையிலே கொடுக்குறீங்க. ஸோ அது ஏடிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் நல்லது. பட் என்டிகேவுக்கு அது பெரிய பின்னடைவா அமையும். ஆனால் என்னமோ இபிஎஸ் பெருசாக காம்ப்ரமைஸ் ஆனாருன்னா நான் பார்க்கல. ஏன்னா இபிஎஸ் அவர்கள் அவரோட அந்த பவுண்டரி இருக்கு பாருங்க, அந்த எல்லைகள் இருக்கு பாருங்க, அதை பெர்ஃபெக்டா அவர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டார். என்னோட அது போக எலெக்ஷன் நெருங்க நெருங்க நரேட்டிவையும் மாத்துவாங்க பாஜக. பாஜக வர்சஸ் டிஎம்கே அப்படின்னு நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. ஒரு சைட்ல டிஎம்கே அந்த வேலையை பண்ணுவாங்க, இன்னொரு சைட்ல பாஜகவும் அதை பண்ணுவாங்க.
ஆனா இன்னைக்கு பண்ண முடியுமா? எடப்பாடி பழனிசாமி தலைமையில தாங்க கூட அமித்ஷா அறிவிச்சுட்டு போயிட்ட பிறகு அதை பண்ண முடியுமா?
இப்ப எடப்பாடி அவர்களோட தலைமையில தான் நீங்க பண்றீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனா இன்னொரு ஒரு சைட்ல டிஎம்கே அந்த வேலையை தானே பண்ணுவாங்க. டிஎம்கே நேச்சுரலா இங்க தமிழ்நாட்டுல மீடியா பவர் அவங்க கிட்ட இருக்கு, மீடியா இன்ஃபுளுன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. அது ஏன்னா பாஜக தான் ஃப்ரண்ட் ரன்னரா இருக்காங்கன்ற ஒரு இமேஜ் மக்களுக்கு கிடைக்கும்ல. ஸோ 24ல ஓட்ஸ் பாஜகவுக்கு அதிகமானதுக்கு ஒரு முக்கியமான காரணம் திமுகவோட இந்த பாலிடிக்ஸ்.
ஓகே,
ஸோ அது ஏடிஎம்கேவுக்கு தமிழ்நாட்டில் கூடிய மற்ற எல்லா கட்சிகளை விடவும் இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த எலெக்ஷன்ல
எதனால சொல்றீங்க அப்படி? இப்போ நாம் தமிழருக்கு முக்கியம்னா புரியுது, டிவிக்கு முக்கியம்னா புரியுது, எதுக்கு அதிமுகவுக்கு முக்கியம்?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போது அண்மையில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு அதை பற்றின விவாதங்கள் தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கத்து தோல்வி கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறாரு, அப்படிலாம் இல்லை, பாஜக பூச்சாண்டி காட்டுறதை நிறுத்துங்க, உங்களை தோற்கடிக்க போகிறது உங்களுக்கு கூட்டணி தான் எடப்பாடி பழனிசாமி பதிலடிக்கையும் கொடுத்துருக்கிறாரு. இந்த அலையன்ஸ் செட்டாக இருக்கிறது வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்குன்னு நம்புறீங்களா?
அதாவது இப்போ பாஜகவும் அதிமுகவும் தனியாக போட்டிடுறதை விட அவங்க சேர்த்து போட்டியிட்டா டெஃபினட்டாக அது திமுகவுக்கு டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் தனியாக போட்டிட்டாங்கன்னா அது 5 முனை போட்டியாக இருக்கும். திமுகவுக்கு அது கேக் வாக்காக இருக்கும். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் 4 வேயாக ஸ்பிளிட் ஆகும். ஸோ ஈஸியாக திமுக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு சூழல் தான் இருந்தது. இப்போ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ஓரளவுக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்றாங்க. ஓரளவுக்கு கன்சாலிடேட் பண்றாங்க. ஏன் நான் ஓரளவுக்குன்னு சொல்றேன்னா இன்னமும் வெளியே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் நிறைய இருக்கு. ntk ஒரு சைடில் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பிரிக்க போறாங்க, டிவிகேவும் ஓரளவுக்கு பிரிக்க போறாங்க. ஸோ இப்போதைக்கு ஓரளவுக்கு அவங்க கன்சாலிடேட் பண்ணியிருக்காங்க. இது டெஃபினட்டா திமுகவுக்கு இது பின்னடைவு தான். தனியா அதிமுக கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை விட இது வந்து இன்னும் பெட்டரா அவங்களால திமுகவோட அவங்க கம்பீட் பண்ண முடியும்.
இல்லை, இப்போ இந்த கூட்டணி வந்து திமுகவுக்கு நெருக்கடி உருவாக்கும்னு எப்படி சொல்லிட முடியும்? ஏன்னா இப்போ பாமக இல்லை, தேமுதிக இல்லை போன்ற கட்சிகள்லாம் இன்னைக்கு இந்த அலையன்ஸ்ல இருக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல. இன்னொரு ஃபேக்டர் என்னன்னா 2021லயே சேம் அலையன்ஸ் இருந்துச்சு, பட் அவங்க தோத்து தான் போனாங்க. ஏன்னா டிடிவி ஓபி சசிகலாவுடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது ஏடிஎம்கேவே இல்லை. அப்போ இதே ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு எப்படி இவங்களால ஒரு டஃப்பை கொடுக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க?
அது ரெண்டு மூணு விஷயம். நான் வந்து ஜெயிப்பாங்கன்னு அஷூரன்ஸ்லாம் கொடுக்கல. நான் சொல்ல வர்றது என்னன்னா, தனியா போட்டி விடுறதை விட கூட்டணியை வச்சு அவங்க போட்டிட்டாங்கன்னா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ண முடியும், ஓரளவுக்கு டஃபா கம்பீட் பண்ண முடியும்.
ஓகே, ரொம்ப டஃப் கொடுப்பாங்கன்றீங்க.
ரெண்டாவது 21க்கும் 26க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. 21ல ஏடிஎம்கேவுக்கு டபுள் ஆன்டி இன்கம்பன்சி, 26ல டிஎம்கேவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு.
ஓகே,
அதே போல 21ல பிஜேபி ரொம்ப வீக்கா இருந்தாங்க, 26ல இப்போ பிஜேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம் ம்
எஸ்பெஷலி 24ல அதுக்கு டேட்டா இருக்கு. 18% என்டிஏ அலையன்ஸ் வாங்கலனாலும் இப்போ அவங்களால டெஃபினட்டா ஒரு 12% வாங்க முடியும். அந்த கட்சிகள்லாம் சேர்ந்தாங்கன்னா 12% மினிமம் வாங்க முடியும்னு பாக்குறேன். ஸோ அந்த அட்வான்டேஜும் இருக்கு. ஸோ இப்போ பிஜேபி சைட்ல இருந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஓட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது 21 விட அதே அலைன்ஸா இருந்தாலும் இப்போ பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு பாக்குறேன். அப்புறம் இன்னொரு ஃபேக்டர் என்னன்னா, இப்போ பிஎம்கே அவங்க டெஃபினட்டா இங்க உள்ள வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வேற எதுவும் ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ dmk alliance நல்லா ஜெல்லாயா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது போக இப்போ டிஎம்கேனால பிஎம்கேவை அகாமடேட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்போ பிஎம்கே அவங்க ஈஸியா உள்ள போக மாட்டாங்க, கண்டிப்பா 20 சீட்டாவது கேட்பாங்க. அதுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ அதனால பிஎம்கே கண்டிப்பா இந்த சைடு வந்து தான் ஆகணும் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு. இப்போ பாக்கி இருக்கிறது டிஎம்டிகே மட்டும்தான். டிஎம்டிகே திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது எப்படி போகும்னு தெரியல. பட் இப்போ ரீசெண்டா பிரேமலதா அவர்கள் பேசும்போது அவங்க மோடி அவர்களெல்லாம் பாராட்டி பேசியிருந்தாங்க.
பாராட்டு தான் பேசுறாங்க.
ஒரு ஆங்கில வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ஆமா,
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி அவங்க ப்ளே பண்ண போறாங்கன்னு தெரியல. நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. டிஎம்டிகே யூஸ்வலா டஃப் நெகோஷியேட்டர்ஸ் அவங்க. ஸோ அவங்க மட்டும் நம்ம பார்ப்போம். பட் பிஎம்கே பொறுத்தளவு அவங்க இந்த சைடு வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
டிடிவி ஓபிஎஸ் சசிகலா இவங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது, அதாவது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது தான் திமுக வீழ்த்த முடியுன்ற குரல் அதிமுகவுக்கு உள்ளே இருக்கிறது அப்படின்னு நேற்றுக்கு கூட திரு துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி வந்து பேசுறாரு. அப்போ ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது திமுகவை வீழ்த்தும்னு நீங்க நம்புறீங்களா, அல்லது இதே ஃபோர்ஸ் இருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு போதுமானது நம்புறீங்களா?
ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்ற அந்த ஸ்டேஜை வந்து இபிஎஸ் கடந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார். வெளியே போனவங்க வெளியே போனவங்க தான், உள்ள அவங்கள அலோவ் பண்ண மாட்டோன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார்.
இல்லை, ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா வந்து அதிமுகவில் சேர்றது கூட கிடையாது. இன் என்டிஏ ஃபார் எக்ஸாம்பிள் அமமுகன்ற ஒரு கட்சிக்கு ஒரு சீட்டை ஒதுக்குறீங்க, ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டை ஒதுக்குறீங்க, சசிகலா அம்மையார் ஆதரவாளர்கள் யாராக இருக்கிறாங்களா அவங்க சீட்டை ஒதுக்குறீங்க அப்படின்னு என்டிஏக்கு உள்ளேயாச்சு வர அந்த ஒன்றுபட்ட அதிமுகங்கிற ஒரு டோனுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாரா?
ரைட், அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ டிடிவி அவர்கள் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் ப்ரோ பிஜேபி அவர் பேசுறாரு. ஸோ அதுக்கான ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு ஃபார்முலாவும் சொல்றாங்க, இப்போ பிஜேபி வந்து அவங்களுக்கு வழங்கப்படுற சீட்ஸ்ல கொஞ்சம் சீட்ஸை வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுத்து, ஆமா கொடுத்து அகாமடேட் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
அவங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க.
பட் நான் எப்படி பார்க்குறேன்னா, டெஃபினட்டா ஏடிஎம்கேவுக்கு டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் அவங்கெல்லாம் தேவை. ஏன்னா சவுத்தில் ஏடிஎம்கே ரொம்ப வீக்காக இருக்காங்க. அவங்க வெஸ்ட்ல ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சவுத்தில் வீக்காக இருக்காங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் உள்ள வந்தாங்கன்னா அந்த ஓட்ஸும் ஓரளவுக்கு உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில் இபிஎஸ் அவர்களுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் இவங்க எல்லாமே தேவைதான். ரெண்டாவது, இப்போ annamalai அவர்கள் மாத்தினதுக்கான காரணமே என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அவரும் கொங்கு பகுதியிலிருந்து வராரு. ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் நிறைய பேர் கொங்கு பகுதியில் இருக்காங்க. ஸோ இப்போ எலெக்ஷன் வருதுன்னா எல்லாருமே கொங்கு பகுதியை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்குள்ளேயே முரண்களை தான் அதிகப்படுத்தும்.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ annamalai அவர்களை மாத்தினதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்களை உள்ள கொண்டு வராங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, சவுத் அவரு ஃபோக்கஸ் பண்ணுவாரு, வெஸ்ட்டை ஏடிஎம்கே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ சவுத்தை பிஜேபி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, வெஸ்ட்டை வந்து ஏடிஎம்கே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ ஓரளவுக்கு அது டேலி ஆகுது, ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகுது. ஸோ ஒரு சைடில் பிஜேபி சவுத்தை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, இன்னொரு சைடில் இவங்களையும் உள்ள கொண்டு வந்தாச்சுன்னா, சசிகலா, டிடிவி, அப்புறம் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் உள்ள அகாமடேட் பண்ணியாச்சுன்னா சவுத்தில் அது பிஜேபிக்கு ஒரு வெயிட்டேஜை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் கிடைத்தாலும் ஏடிஎம்கேவுக்கு அட்வான்டேஜ் இருக்குமான்னா அது ஒரு டவுட் தான். நான் சொன்னது போல டஃபாக ஃபைட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஏடிஎம்கேவுக்கு அட்வான்டேஜ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுட் தான். ஏன்னா இன்னமும் கணிசமான வாக்குகளை என்டிகேவும் டிவிகேவும் பிரிக்க போறாங்க. ஸோ அதை மீறி அவங்க ஜெயிக்கணும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி என்டிகேவும் டிவிகேவும் வந்து ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்க. ஸோ அதனால தான் வந்து இவங்க வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பேட்டில் சொல்லும்போது சீமான் என்டிஏவுக்கு வரணும்னு வெளிப்படையாகவே வந்து ஒரு அழைப்பை வந்து கொடுக்குறாரு. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை குறி வச்சு தூக்கணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் திமுக எதிர்ப்புக்கு சீமானை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதா, இல்லை இந்த கட்சியை கரைச்சிடலாம் முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழைப்பா? இந்த அழைப்பை நீங்க எப்படி எவாலுவேட் பண்றீங்க?
இப்போ பாஜக அதிமுகவை பொறுத்தளவில் அவங்களுக்கு எந்த இன்டென்ஷனும் கிடையாது. அவங்களுக்கு சிம்பிளா ஒரே ஒரு கோல் தான், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் செதறக்கூடாது, அதான் முடிஞ்ச அளவுக்கு கன்சாலிடேட் பண்ணணும். ntk வெளியே இருக்க வரைக்கும் அவங்க கண்டிப்பாக ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை அவங்க பிரிப்பாங்க. என்னை பொறுத்தளவில் மினிமம் 8% அவங்க பிரிப்பாங்க. இன்னொரு சைடில் டிவிகேவும் பிரிப்பாங்க. நீங்கள் டிவிகேவோட போய் அலைன்ஸ் பேசுறது கஷ்டம். ஏன்னா டிவிகேவுக்கு ட்ராக் ரெக்கார்டே கிடையாது. அவங்கள பற்றின அந்த இவாலுவேஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. எங்ககிட்ட 20% ஓட்டு இருக்குன்னு அவங்க நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட நீங்கள் உட்காந்து பேச முடியாது. ஆனால் என்டிகேவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. ஸோ என்டிகேவோட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம், பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ ஒரு வகையில் உள்ள கொண்டு வரலாம். அவங்களோட நீங்கள் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறது சாத்தியம். பட் இப்போ என்னன்னா ntk ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டியா இருக்கு. ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டியா இருக்கும்போது ஐடியாலஜி பேஸ்ட் அலைன்ஸ் தான் நீங்க வைக்க முடியும். ntk கட்சியவே அவங்க அப்படிதான் கட்டமைச்சிருக்காங்க, அப்படிதான் அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ இப்போ என்டிகேவை பொறுத்தளவில் அது ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியா இருக்கிறனால அவங்க ஸ்ட்ராங்கா திராவிட எதிர்ப்பை மையமா வச்சு அரசியல் பண்ணியாச்சு. கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே திராவிட எதிர்ப்பை மையமா வச்சா நீங்க கட்சியை உருவாக்கியிருக்கீங்க. இப்போ நீங்க டக்குன்னு you turn அடிச்சு ஏடிஎம்கேவோடையும் பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கிறீங்கன்னா உங்களோட பிரின்சிபிள்ஸை நீங்க காம்ப்ரமைஸ் பண்றீங்க, ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்றீங்க. அது என்டிகேவுக்கு பெரிய பின்னடைவா அமையும். அது ஏடிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன்னா
ஓகே, ஏன்னா அவங்களுக்கு நினைச்ச மாதிரி வாக்கு வந்துருச்சு, கொஞ்சம் வாக்கு வந்துருச்சு, கட்சியும் ஆயிடுச்சு, மாதிரி ஆச்சு.
ஆமா, இப்போ ஏடிஎம்கேவை பொறுத்தளவுல ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் தான் இங்கே ஷிஃப்ட் ஆகுது என்டிகேவுக்கு. இந்த லாஸ்ட் ஒரு 8 இயர்ஸா ஸ்லோவா ஏடிஎம்கே ஓட்ஸ் வந்து என்டிகேக்கு ஷிஃப்ட் ஆகுது.
ஆமா,
ஸோ இப்போ ஏடிஎம்கே வேண்டான்னு இங்கே போனவங்க எல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஓட்ஸை திருப்பி கொண்டு போய் ஏடிஎம்கே கையிலே கொடுக்குறீங்க. ஸோ அது ஏடிஎம்கேவுக்கும் பிஜேபிக்கும் நல்லது. பட் என்டிகேவுக்கு அது பெரிய பின்னடைவா அமையும். இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ntk பலவீனப்பட்டு போயிடும். ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஜெயிச்சிட்டாங்கன்னே வச்சுப்போம். என்டிகேவுக்கு ஒரு 10 சீட் கிடைக்குதுன்னு வைப்போம். 2031ல என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? 31ல ஏடிஎம்கேக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கும். அப்போ ntk என்ன பண்ண முடியும்? ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வைக்க முடியாது, டிஎம்கேவோட அலைன்ஸ் வைக்க முடியாது. அப்போ இப்போ எங்க ஸ்டார்ட் ஆகுறீங்களோ அங்கேயும் திரும்பி நிற்பீங்க. ஆனால் உங்களோட ஓட் ஷேர் மட்டும் கம்மியாக இருக்கும். ஏன்னா மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை போயிருக்கும், உங்க கிரெடிபிலிட்டி உடஞ்சிரும், உங்களோட ஓட் ஷேரும் கம்மியாயிரும். ஸோ நீங்க அலைன்ஸ் போனீங்கன்னா டெம்பரரியா இப்போ கொஞ்சம் சீட்ஸ் வின் பண்ணலாம். ஆனால் லாங் ரன்ல ntk வந்து கிரெடிபிலிட்டி இழந்துரும்.
மிகப்பெரிய பின்னடைவா அமைஞ்சிரும் அது.
ஆம் ஆத்மி கட்சிக்கு அதுதான் நடந்தது. ஆம் ஆத்மி கட்சியோட ஸ்டாண்ட் என்ன? காங்கிரஸும் பிஜேபியும் மோசம். அந்த ஸ்டாண்டை காம்ப்ரமைஸ் பண்ணாங்க, போய் காங்கிரஸோட போய் சேர்ந்தாங்க. அவன் பிரிச்சது காங்கிரஸ் பார்ட்டியோட ஓட்டு தான் அந்த லாஸ்ட் 10 இயர்ஸா. கடைசியில் நீங்க காங்கிரஸோட போய் அலைன்ஸ் வைக்கும்போது ஆம் ஆத்மி கட்சியோட ஓட்ஸ்லாம் அங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. அது காங்கிரஸ் பார்ட்டிக்கு பெரிய லாபமா இருந்தது. ஆனா ஆம் ஆத்மி கட்சி காலி ஆயிருச்சு. ஏன்னா மக்களை பொறுத்தளவுல ஆம் ஆத்மி கட்சியை ஒரு ஆல்டர்னேட்டிவா பார்த்தாங்க. அந்த பிம்பம் வந்து உடஞ்சு போயிருச்சு. காங்கிரஸை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. ஸோ ஆம் ஆத்மி கட்சியோட அந்த இமேஜ் உடஞ்சிருச்சு. ஆம் ஆத்மி கட்சி இப்ப திரும்பி மீண்டு வருமான்னு தெரியல.
குறிப்பா நீங்க இந்த அலைன்ஸ் குறித்து சொல்லும்போது பாஜக வந்து நீங்க அதிமுக அலைன்ஸ் வச்சிருக்கிறாங்க இல்லையா, இந்த அலைன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு கூட்டணி. எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கல, அவரை கட்டாயப்படுத்தி பிடிச்சி உட்கார வச்சு பண்ணிருக்கிற கூட்டணின்னு சொல்றாங்க. உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? இன்னொன்னு, இந்த கூட்டணி அமைத்ததன் காரணமாக அதிமுக தன்னை பலவீனப்படுத்தி இருக்கிறது, அதான் முதல்வர் ஸ்டாலின் சொல்றாங்க.
அதிமுகவையே அடமானம் வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறாரு. நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
இப்போ இதை ஃபோர்ஸ்ட் அலைன்ஸா நான் பார்க்கல. இப்போ ஃபோர்ஸ்ட் அலைன்ஸ்னா என்னோட விருப்பத்தை மீறி என்னை ஃபோர்ஸ் பண்ணி உள்ள கொண்டு வருது. என்னோட நலன் இது கிடையாது, பட் இருந்தாலும் என்னோட நலனை மீறி நீங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணி உள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா அது ஃபோர்ஸ்ட் அலைன்ஸ் சொல்லலாம்.
அப்படித்தானே இருக்குது.
இல்ல இது ஏடிஎம்கேக்கு நல்லது தானே? ஏடிஎம்கே வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? ஏடிஎம்கே பொறுத்தளவுல
டிவிக்கு இருக்குல்ல ஆப்ஷனு.
இந்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கேவால பாஜக சப்போர்ட் இல்லாம இந்த எலெக்ஷனை அவங்களால ஜெயிக்க முடியாது. ஜெயிப்பாங்கன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு டஃப்பான ஒரு ஃபைட் கொடுக்கணும்னா அவங்களுக்கு பாஜக தேவை. அந்த வகையில இந்த எலெக்ஷன் வந்து இம்பார்ட்டன்டான எலெக்ஷன். இதுக்கு முன்னாடில இருந்த சூழல் என்னன்னா, பாஜக இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க வேற கட்சியெல்லாம் சேர்த்து வச்சு ஏதோ ஒரு வகையில நீங்க பேட்சப் பண்ணி ஜெயிச்சிடலாம். பட் இந்த எலெக்ஷன்ல என்டிஏ இல்லாம ஏடிஎம்கேவால ஜெயிக்க முடியாது. அது 24ல ப்ரூவ் ஆயிருக்கு. அவன் 18% ஓட்ஸ் வாங்கியிருக்கான். அப்புறம் என்டிகேவை உள்ள கொண்டு வரது கஷ்டம், அதே மாதிரி டிவிகே கொண்டு வரது கஷ்டம். இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. ஸோ பாஜக ஏடிஎம்கேவுக்கு தேவை. இந்த யதார்த்தம் இபிஎஸ்க்கும் தெரியும், ஏடிஎம்கேவுக்கும் தெரியும். இந்த யதார்த்தத்தை பேஸ் பண்ணி தான் அவங்க அலைன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க. இங்க எங்க ஃபோர்ஸ் பண்ணப்படுறாங்கன்னு நம்ம சொல்லலாம்னா, இந்த அலைன்ஸை பேட்சப் பண்ற விதம் இருக்கு பாருங்க, ரொம்ப வேகமா நடக்குது. அமித்ஷாவை போய் இவங்கெல்லாம் சந்திக்கிறாங்க, இபிஎஸ் அவர்களும் ஏடிஎம்கே காரங்களும் அப்புறம் இவர் செங்கோட்டையனும் போய் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் குயிக்கா அவர் அங்கிருந்து இங்க வராரு. வந்த உடனே அலைன்ஸை சீல் பண்ணிட்டாரு. ஒன்றும் பேச்சுவார்த்தை கிடையாது, அதே மாதிரி ஒன்றும் பெரிய குழப்பங்கள் எதுவும் கிடையாது. குயிக்கா காய்களை நகர்த்துறாங்க, முடிச்சிடுறாங்க. ஸோ அந்த காய் நகர்வு எங்கிருந்து ஆரம்பிக்குது? டெல்லியிலிருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பட்டு நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி அலைன்ஸை சீல் பண்றாங்க. இதை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு மேபி சொல்லலாம். குயிக்கா அந்த அலைன்ஸை முடிக்கணும் அப்படின்ற ஒரு அர்ஜென்சி அவன் காட்டுறான். அதை நோக்கி இவங்களை ஃபோர்ஸ் பண்ணி உள்ள கொண்டு வராங்கன்ற மாதிரி சொல்லலாம். ஆனா என்னமோ இபிஎஸ் பெருசா காம்ப்ரமைஸ் ஆனாருன்னா நான் பார்க்கல. ஏன்னா இபிஎஸ் அவர்கள் அவரோட அந்த பவுண்டரி இருக்கு பாருங்க, அந்த எல்லைகள் இருக்கு பாருங்க, அதை பெர்ஃபெக்டா அவர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டார். என்னோட லீடர்ஷிப்பை யாரும் கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கார். அமித்ஷா அவர்களை பொறுத்தளவுல ஏடிஎம்கேவோட இன்டர்னல் மேட்டர்ஸ்ல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்ற பாயிண்ட் அவரு தெளிவா சொல்றாரு. அதாவது என்னன்னா, இபிஎஸ் அவர்களோட டொமைனுக்குள்ள நாங்க காலை வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு கேரண்டியை கொடுக்குறாரு. அதே மாதிரி இபிஎஸ் அவர்கள் தமிழ்நாடு பாஜகவோட லீடர்ஷிப்பையும் மாற்றக்கூடிய அளவுக்கு அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது. ஸோ இங்கேயும் annamalai அவர்களையும் அவர் சேஞ்ச் பண்றாரு. இல்ல annamalai அவர்கள் வேற காரணங்களுக்காக மாற்றப்பட்டாருலாம் சொல்றாங்க, அதெல்லாம் ரைட்.
இல்லை, பதவி காலம் முடிஞ்சு போச்சு, அதான் கிளம்புறாரு.
ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா, கரெக்டா இந்த டைம்ல நடக்குது. எனக்கு என்னமோ இது ஏடிஎம்கே ப்ரெஷர்ல நடந்த ஒரு விஷயமா தான் நான் இதை பாக்குறேன். ஸோ இபிஎஸ் அவர்கள் சில விஷயங்களை மேபி விட்டு கொடுத்தாலும் அவருக்கு தேவையான கோர் இஷ்யூஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அதனால இது ஃபோர்ஸ் பண்ணி உள்ள கொண்டு வந்த மாதிரி பார்க்கல. இது ரெண்டு பேருக்கும் நல்லது, பாஜகவுக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது. பாஜக ஸ்ட்ராங்காக தமிழ்நாட்டுக்கு நல்லதான்னு கேட்டீங்கன்னா அது வேற. ஆனா இந்த எலெக்ஷன்ல அதிமுகவுக்கு பாஜக தேவை, அதே மாதிரி பாஜகவுக்கும் அதிமுக தேவை.
ஓகே, அதான் நிறைவா ஒரு கேள்வி. ஒருவேளை இந்த அலையன்ஸ் வச்சதுனால இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை அடகு வைத்து விட்டார், இன்னொன்று தமிழ்நாட்டை அடகு வைக்க பார்க்கிறாரு. ஏன்னா பாஜக இருக்கிற எல்லா மாநிலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட கூட்டணி வச்சாங்களோ அவங்களையும் ஆக்டோபஸ்காரங்களால உணவாக உண்டு செரிச்சவங்க தான். அப்போ அதே மாதிரி அதிமுகவையும் பண்ணிடுவாங்க. அதற்காக தான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து ஏன்னா நாங்கள் அந்த தலைவராக போட்டிருக்கோம், அவர் எக்ஸ் ஏடிஎம்கே கேடர் தான் அவர். ஸோ இந்த மாதிரி ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகம் இருக்கா?
டெஃபினட்டா இப்போ அதிமுக இப்படிப்பட்ட ஒரு பொசிஷன்ல இன்னைக்கு இருக்காங்கன்னா அந்த கட்சி பலவீனப்பட்டிருக்காங்க. ஒன்று, ntk கிட்ட ஓட்ஸை இழந்திருக்காங்க, tvk கிட்ட ஓட்ஸை இழக்க போறாங்க. ரெண்டாவது, உள்ளுக்குள்ளேயே நமக்கு தெரியும், டிடிவி அப்புறம் சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள்லாம் ஓரளவுக்கு சவுத்துல ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்தியிருக்காங்க.
ஓபிஎஸ்
அது போக இப்போ பிஜேபி பார்த்தோம்னா அவங்களோட ஓட் ஷேரையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
வெஸ்ட்டில் வர அவங்க பலவீனப்படுத்திருக்காங்க.
ஆமா, இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே இன்னைக்கு இல்லை. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏடிஎம்கேவால ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்களால டிஎம்கேவை வீழ்த்த முடியும். அதாவது இப்போ அவங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய டேர்ம் அது, இது அவங்களோட டேர்ன். இது 26ன்றது ஏடிஎம்கேவோட டேர்ன், 21ல டிஎம்கே ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட டேர்ன் வரும்போது கம்ஃபர்டபுளா அவங்க ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்கணும். ஆனா அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லை. எப்படிப்பட்ட சூழல் இருக்குன்னா, அவங்களுக்கு இன்னைக்கு பாஜக தேவை அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க இறங்கி வந்திருக்காங்க. ஸோ இப்போ பாஜக அவங்களுக்கு தேவைன்ற ஒரு இடத்துக்கு அவங்க இறங்கி வரும்போது இது பாஜகவுக்கும் தெரியும், நம்ம இல்லாம ஏடிஎம்கேவால ஜெயிக்க முடியாதுன்ற யதார்த்தம் அவங்களுக்கு தெரியும். அது போக 21ல இபிஎஸ் சிஎம்ஆ இருந்தார், ஏடிஎம்கே பவர்ல இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் தமிழ்நாட்டில் இருந்தது. இன்னைக்கு அதுவும் இல்லை, இன்னைக்கு எதிர்கட்சியாக தான் இருக்காங்க. பாஜக கையில அசுர பலம் இருக்கு இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக ஹெவியா நெகோஷியேட் பண்ணுவாங்க. நம்ம இல்லைன்னா ஏடிஎம்கேவால ஜெயிக்க முடியாதுன்னா அதை லெவரேஜா யூஸ் பண்ணி ஹெவியா நெகோஷியேட் பண்ணுவாங்க. மினிமம் 40-50 சீட்ஸ் வந்து ஏடிஎம்கே கிட்ட இருந்து வாங்குவாங்க. அப்படி 40-50 சீட்ஸ் அவங்க ஏடிஎம்கே கிட்ட இருந்து வாங்குறாங்கன்னா அது ஏடிஎம்கே பார்ட்டியை பயங்கரமா பலவீனப்படுத்தும். அது போக எலெக்ஷன் நெருங்க நெருங்க நரேட்டிவையும் மாத்துவாங்க பாஜக. பாஜக வர்சஸ் டிஎம்கே அப்படின்ற நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. ஒரு சைட்ல டிஎம்கே அந்த வேலையை பண்ணுவாங்க, இன்னொரு சைட்ல பாஜகவும் அதை பண்ணுவாங்க.
ஆனால் இன்னைக்கு பண்ண முடியுமா? எடப்பாடி பழனிசாமி தலைமையில தாங்க கூட அமித்ஷா அறிவிச்சுட்டு போயிட்ட பிறகு அதை பண்ண முடியுமா?
இப்ப எடப்பாடி அவர்களோட தலைமையில தான் நீங்க பண்றீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனா இன்னொரு ஒரு சைட்ல டிஎம்கே அந்த வேலையை தானே பண்ணுவாங்க. டிஎம்கே நேச்சுரலா இங்க தமிழ்நாட்டுல மீடியா பவர் அவங்க கிட்ட இருக்கு, மீடியா இன்ஃபுளுன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு.
எஸ்,
அது போக இந்த லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாவே எடுத்துக்கோங்களேன், அவங்க கிளியர் கட்டா நரேட்டிவா சென்டர் வர்சஸ் ஸ்டேட்னு மாத்திட்டாங்க. 24ல தான் நாங்க பண்ணாங்க. 24ல எலெக்ஷன்ஸே பாஜகவுக்கும் டிஎம்கேவுக்கும் அப்படின்ற மாதிரி மாத்திட்டாங்க.
லாஜிக் இருக்குல்ல அதில். அது பிஎம் எலெக்ஷன், அது
அதுல அது லாஜிக் இருக்கு. பட் உண்மை என்னன்னா தமிழ்நாட்டுல செகண்ட் பிக்கஸ்ட் பார்ட்டி யாரு? ஆக்சுவலா நீங்க கம்பீட் பண்றது பிஜேபியோட கிடையாது, களத்துல நீங்க கம்பீட் பண்றது ஏடிஎம்கேவோட.
ஏடிஎம்கே கூட தான்.
ஆனா அவங்க நரேட்டிவ் எப்படி மாத்திட்டாங்கன்னா, எங்களுக்கும் பிஜேபிக்கும் தான் சண்டை நடக்குது, ஏடிஎம்கேன்ற ஒரு பார்ட்டியே கிடையாது, நாங்க ஏடிஎம்கே பத்தி பேசவே மாட்டோம், மீடியாவும் பேசாது, ஓரமா ஒதுக்கி வச்சிருவோம். அந்த விஷயத்தை இங்கேயும் பண்ணுவாங்க. அவங்க சென்டர் வர்சஸ் ஸ்டேட்னு நரேட்டிவ் மாத்துவாங்க.
அது மறைமுகமாக பிஜேபி வளர்க்குறது தானே அது.
அது மறைமுகமா பிஜேபி வளர்க்குறது தான்.
ஓகே
இன்ஃபேக்ட் அந்த வேலையை பண்ணாலதான் பிஜேபி 24ல வளர்ந்தாங்க. நீங்க நரேட்டிவ் எப்படி மாத்தும் போது மக்கள் என்ன யோசிப்பாங்க, ரைட்டு நம்ம டிஎம்கே வீழ்த்தணும்னா நம்ம பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும் போல, ஏன்னா பாஜக தான் ஃப்ரண்ட் ரன்னரா இருக்காங்கன்ற ஒரு இமேஜ் மக்களுக்கு கிடைக்கும்ல. ஸோ 24ல ஓட்ஸ் பாஜகவுக்கு அதிகமானதுக்கு ஒரு முக்கியமான காரணம் திமுகவோட இந்த பாலிடிக்ஸ்.
ஓகே,
ஸோ அதே விஷயத்த கண்டிப்பா 26லயும் அவங்க பண்ணுவாங்க. 26ல இப்பயே பார்த்தோம், அந்த லாஸ்ட் 4 மந்த்ஸ்ல அவங்க டீலிமிட்டேஷனை கையில் எடுக்கிறாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி எடுக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை கையில் எடுக்கிறாங்க, இப்போ ஸ்டேட் அட்டானமியை கையில் எடுக்கிறாங்க, சென்டர் வர்சஸ் ஸ்டேட்னு நரேட்டிவ் பில்ட் பண்ணுவாங்க, நீட் எடுக்கிறாங்க.
நீட்டை விஷயத்தை கையில் எடுத்தாங்க.
ஸோ அது பாஜகவுக்கும் நல்லது, டிஎம்கேவுக்கும் நல்லது.
திமுகவுக்கும் நல்லது,
யாருக்கு அது சிக்கல்னா அது ஏடிஎம்கேவுக்கு.
அதிமுகவுக்கு தான் சிக்கல்.
ஸோ ஒன்று, ஏடிஎம்கே நிறைய சீட்ஸ் இழக்க போறாங்க. ரெண்டாவது, எலெக்ஷன் கிட்ட வர வர பிஜேபிக்கு அதிகமான லைம்லைட் கிடைக்கும். ஏன்னா பிஜேபியும் டிஎம்கேவும் சேர்ந்து அந்த நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. ஸோ பிஜேபிக்கு அதிகமான லைம்லைட் கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா ஏடிஎம்கே பலவீனப்பட்டுக்கிட்டே போவாங்க. இது ஏடிஎம்கேயோட ஃபியூச்சருக்கு நல்லது இல்லை. இது எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். பட் தெரிஞ்சாலும் இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல ஏடிஎம்கேவுக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது. அவங்க பிஜேபியோட தான் போய் ஆகணும். இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். ஏடிஎம்கேவுக்கு தமிழ்நாட்டில் கூடிய மற்ற எல்லா கட்சிகளை விடவும் இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த எலெக்ஷன்ல
எதனால சொல்றீங்க அப்படி? இப்போ நாம் தமிழருக்கு முக்கியம்னா புரியுது, டிவிக்கு முக்கியம்னா புரியுது, எதுக்கு அதிமுகவுக்கு முக்கியம்?
இப்ப நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷன்ல தோத்தா கூட let's say 5% vote வாங்குறாங்கன்னு வச்சுப்போம், அது பெரிய இழப்பு கிடையாது. அவங்களுக்கு இழக்கிறது எதுவும் கிடையாது. டிவிகேவுக்கும் அதே தான், புது கட்சி. டிஎம்கேவுக்கும் அதே தான், ஏற்கனவே அவங்க 5 வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க, இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த எலெக்ஷனை நம்பி பாஜகவும் கிடையாது, அவங்களுக்கு வேற நிறைய சீட்ஸ் இருக்கு.
ஓகே, தேசிய கட்சி.
ஆமா, ஆனா இந்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கே தோத்தாங்கன்னா அவங்களோட ஃபியூச்சர் என்னன்ற கேள்வி இருக்கு.
ஓகே, ஆட்சியிலே இல்லை, அதிகாரத்தில் இல்லை, கட்சி கலகலத்து போயிருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு.
நிறைய எலெக்ஷன்ஸை கண்டி தோத்துருக்காங்க. இந்த எலெக்ஷன்லையும் தோத்துட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, கட்சிக்காரங்களுக்கு நம்பிக்கை போயிடும். அதுக்கப்புறம் இனிமேல் நம்ம திமுகவை வீழ்த்தணும்னா வேற கட்சிகளை நோக்கி போறது நல்லது, பாஜகவோ என்டிகேவோ அந்த மாதிரி நம்ம ஷிஃப்ட் ஆகுறது நல்லதுன்னு மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்க ஏற்படுத்தணும். இந்த எலெக்ஷன்ல ஜெயித்தே காட்டணும் அவங்க, அந்த அர்ஜென்சி அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால ஏடிஎம்கேவோட ஃபியூச்சர்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பிஜேபியோட சேர்ந்தா அவங்க எதிர்காலம் கேள்விக்குறி ஆயிரும்ன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் வேற ஆப்ஷன் இல்லை, இந்த எலெக்ஷனை ஜெயிச்சே ஆகணும், கம்பீட் பண்ணியே ஆகணும்.
பலவிதமான கருத்துக்கள் ரொம்ப மிக்க நன்றி சார்.
நன்றி.